சுனா படம் சுனா பிசிரியர் மாதிரி வச்சு கிடையாது கிரயான்ஸும் முசடையா எந்த மாதிரி கிளாஸ் மாவீனா திலைமை கிரயான்ஸும் நக இந்த குச்சி அமைசிக்கிற சேர்த்தாத்தா தென்லை மாதிரி மாவட்ட கோண கலாந்த கோண வரைஞ்சத்தை ஸ்டெப் பை ஸ்டெப் கோண வர்ஜத்தை இந்த சாந்தரின்னு பொல்லோ வரஞ்ச சாந்தரஞ்சா பொல்லோ பெரும்பாலும் சாஸ்தி ரவுண்டுகள் தோ ர தவாத்த கலாம் அவருடைய சதரம் பேமஸ் சதுரம் இந்த மாதிரி சதரம் எங்கோட் இல்லாட்ட ரெக்டாங்கல் சொந்தக்கார ஸ்கொயர் தேர் தேலத்தை அந்த இல்லாம அமைய ரவுண்டு செய்யலாம் எழுதி ரவுண்டு

أرين هذا معي نعم لا سبب. هذا كله بلى بلى كذا. بلى بلى. أنا بلى بلى. ஸோ அங்கே புல்லா போன பாஜக இல்ல புல்லா தமிழ் அப்படின்னு உடனே பேப்பர் துமி வரைஞ்சீனா அப்படி கலர் கரெக்ட் பேப்பர் ஷேப் அப்படி துமி பேப்பரும் பென்சிலும் வரைஞ்சிடுவோம் கலர் குழந்தை கேட்டோம் போர்டு வரைஞ்சி சி து பென்சிலுமே பேப்பர் வரைஞ்சிடா சில பேப்பர் வரைஞ்சி அப்படின்னா கெட்ட மாதிரி ஸ்கெட்ச் அப்படின்னா புல்லா காய் கலர் செய்ய தென்னை கலர் ஸ்கெட்சிமும் தான் புல கொண்டா செய் தெரிய மாதிரி தரோம் உல இலி கிட்டுனா கலர் கதர் தேடிவோம் கலர் கறத்தால் கோணம் பண்ணது சப்போஸ் அங்க ஹாது அப்படியே பொல்ல கண்டுவோம் ஜாரி பொல்ல அங்க ஹாது அப்பாரி பொண்ணு தொழில் தும் கருது கலர் காயமே அவத்தம் செய்ய ஐம்பது ஷேடு கருறான் இருபத்தஞ்சு ஷேடு கருறான் பன்னெண்டு ஷேடு கடுறான் இதுல ஷேடு போது கோணம் இல்லாம அவரசே கோணம் அப்பளே போற சாரா பொல்லா தமிசு சேர்ந்து எங்கோட்ட கலர்ஸே எங்கோட்ட கலர்ஸ் எங்கிட்ட சேர்ந்து ஆரஞ்சு இதுக்காரி எங்கிட்ட சேர்த்து கிரீம்சன் ரெட்டு நாவுலாம் கரெக்ட் கலர் மாத்தா நாவ் கலரமும் ரெட்டு செங்க தெரியும் துமி சேர்த்து ஆரஞ்சு ரெண்டு ஆனால் கிரிம்சன் ரெட்டு ஆரஞ்சு அந்த மாதிரி கலர் காயமணி காயம சப்போஸ் இல்லை நாவ் கலர்னா கலர் எடுத்துவோம் அந்த பெப்பர் பண்ண கலர் கலர்யா நேர் தொவிசாவது செங்காவாரியா செக்காவது துமி கலர் துவை சிதம்பி தில கலஞ்சு நான் தேறேன்

بلنا دل گراں گروندي تي طلبينچ راوند ودين چئ ته بني تنه کي نينو بينو چهر سمني آهي تلوار جي بيشيري اٿي آهي اها ميمي دي اچي چندو چار مي ملريو